ஒரு ஆம்பளை மேல ஒரு பொண்ணு வந்து செருப்பை கழட்டி அடிக்கலாம். இப்ப அதுதான் இங்க வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. சோ எல்லாருமே வந்து ரிதன்யா மாதிரியோ இல்ல வேற ஏதாவது பொண்ணுங்க மாதிரி ஒரு பாதுகாப்பு அவங்களோட தற்காப்புக்காக அடிக்க வந்தா அவங்கள வந்து டானு, ரவுடி, என்னென்ன பட்டம் சொல்லி அவளை வந்து குறுகி கூனி அவ செஞ்சது தப்புன்னு நீங்க நினைக்க வைக்கணும்னு பாக்குறீங்களா? சில பேர் எனக்கு புரியல. அந்த இடத்துல அவர் ஒரு ஆட்டோ டிரைவர் போல இருக்கிறாரா நீங்களே பாருங்க. ஒரு யூனிஃபார்ம் கிடையாது, ஒரு வண்டி ப்ராப்பரா ஓட்டல, இவ்ளோ பிரச்சனை இருக்கு. ஆனா நாங்க செருப்பால அடிச்சது மட்டும்தான் இங்க நிறைய பேர் வந்து இதை பாக்குறீங்க. என்ன மாதிரி கொஞ்சம் தைரியமா இருக்கிற பொண்ணுங்களோ, சோ இவங்கள மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ற பொண்ணுங்களோ இங்க இருக்கும் போதே இவன் இப்படி ரியாக்ட் பண்றானா, அப்போ ஒரு நார்மலான லேடிஸ் கிட்ட இவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான்? இங்க வந்து ஆண்களுக்கு பாதுகாப்பே இல்லையானா அந்த இடத்துல ஒரு பொம்பளை ஆட்டோ டிரைவர் இருந்தாலும் என்ன போட்டு அடிச்சிருந்தாலும் நான் அதை தான் பண்ணியிருப்பேன்.
சென்னையில் ஆட்டோ ஓட்டுநரிடம் நடந்த கைகலப்பு தொடர்பாக வீடியோ வெளியிட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சியின் பெண் நிர்வாகி சினேகா மோகன்தாஸ்.
இதுவே உங்க வீட்டு பொண்ணுக்கு, உங்க அம்மாக்கோ தங்கச்சிக்கோ அக்காக்கோ நடந்திருந்தா இந்த மாதிரி தான் கமெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்களா?
பாருங்க சார், என்ன பேசுறீங்க?
வணக்கம், நான் ஸ்னேகா மோகன்தாஸ். வைரல் ஆன வீடியோ, ஆட்டோ டிரைவரோட வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுல உண்மையா என்ன நடந்ததுன்னு நான் இங்க கொஞ்சம் பதிவு பண்ண விரும்புறேன். ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து இங்க பதிவு பண்ண விரும்புறேன். இன்னைக்கு காலையில ஆட்டோ வந்து சைதாப்பேட்டில இருந்து எடுக்கிறோம் பிரசிடென்சி காலேஜ் போறதுக்கு. போற வழியிலே நான் இவங்களை பிக்கப் பண்ணிட்டு போறேன். 1 கிலோமீட்டர்லேயே இவங்களை பிக்கப் பண்ண முடிச்சதுமே அந்த ஆட்டோ டிரைவர் வந்து மேப்பை வந்து ஆஃப் பண்றாரு, வேற வேற ரூட்ஸ் போறாரு, கண்ணாடியில ஒரு மாதிரி பாக்குறாரு, எல்லாம் பண்ணிட்டு வராரு. நாங்க அதை வந்து நெக்லெக்ட் பண்ணாம வந்துகிட்டே இருக்கோம், நெக்லெக்ட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கோம் பேசிட்டு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவர் சுத்தி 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 போறாரு. பிரசிடென்சி காலேஜ் போறவரு மயிலாப்பூர் அங்க இங்கன்னு சுத்தி சுத்தி நாங்க கேக்குறோம், ஏன் நீங்க மேப் போடாம இப்படி போறீங்க? அது இல்லாம ரேஷ் டிரைவிங் பயங்கரமா பண்ணிட்டு போயிட்டு இருந்தாரு. ஒரு பள்ளத்தையும் போயிட்டு எங்களை இறக்கிட்டு எதிரில் வர வண்டியை இடிக்கிற மாதிரியும் போயிட்டாரு. அதை நாங்க கேட்கும் போது நீ குடுக்குற காசுக்கு இவ்வளவுதான் ஓட்ட முடியும்னு ரொம்ப திமிரா பதில் சொன்னாரு. அப்பதான் நாங்க சொல்றோம், என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்கன்னு சொல்லும் போதே அவர் எங்களை நடு ரோட்லயே இறக்கி விட பார்த்தாரு. கீழே இறங்குங்கடி அப்படின்னு தகாத வார்த்தையில அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். அவர் பேச ஆரம்பிக்கும் போதே நாங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே நாங்க ரெக்கார்ட் பண்ணதுதான். அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் தான் என் மேல கை வைக்கிறாரு. என்னை அடிச்சு நான் கீழே இருந்து நான் வந்திருப்பேன், அதாவது சைட்ல இருந்து வந்திருப்பேன். ஏன்னா அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுக்கிறவங்க உட்காந்துட்டு தான் இருந்தாங்க, நானும் உட்காந்துட்டு தான் இருந்தேன். அவர் என்னை அடிக்கும் போது நான் இந்த சைடு கீழே போய் விழறேன். கீழே போய் விழுந்துட்டு தான் நான் அவரை போயிட்டு அடிக்கிறேன். அவர் என் மேல கை வச்சோடனே அவர் சொல்றாரு, நான் உங்களை எங்க போய் கூட்டு போய் விடுறேனோ அங்க விடுறேன் அப்படின்றாரு. அப்பதான் நான் என்ன பண்றேன், ஆட்டோ சாவியை போய் எடுக்க போறேன். ஆட்டோ சாவி எடுக்க போகும்போது என் கழுத்துலயே ஒரு அடி அடிக்கிறாரு. அடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் நீ எப்படி என்ன அடிக்கிறேன்னு நான் செருப்பாலே போட்டு அவர் அடிக்கிறேன். இங்க என்ன ஆகுதுன்னா, தப்பு யார் மேல இருக்குன்னே தெரியாம எப்படி ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆட்டோ டிரைவர், ஆட்டோ டிரைவர் கூட இல்ல, எப்படி ஒரு ஆம்பளை மேல ஒரு பொண்ணு வந்து செருப்பை கழட்டி அடிக்கலாம்? இப்ப அதுதான் இங்க வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அப்பனா உங்களுக்கு வந்து பொண்ணு அடி வாங்கிட்டு அவ வீட்டுக்கு வந்து தான் நீங்க எல்லாம் சந்தோஷப்படுவீங்களா? சோ எல்லாருமே வந்து ரிதன்யா மாதிரியோ இல்ல வேற ஏதாவது பொண்ணுங்க மாதிரி ஒரு பாதுகாப்பு அவங்களோட தற்காப்புக்காக அடிக்க வந்தா அவங்கள வந்து டானு, ரவுடி, என்னென்ன பட்டம் சொல்லி அவளை வந்து குறுகி கூனி அவ செஞ்சது தப்புன்னு நீங்க நினைக்க வைக்கணும்னு பாக்குறீங்களா? சில பேர் எனக்கு புரியல. அந்த இடத்துல அவர் ஒரு ஆட்டோ டிரைவர் போல இருக்கிறாரா நீங்களே பாருங்க. ஒரு யூனிஃபார்ம் கிடையாது, ஒரு வண்டி ப்ராப்பரா ஓட்டல, இவ்ளோ பிரச்சனை இருக்கு. ஆனா நாங்க செருப்பால அடிச்சது மட்டும்தான் இங்க நிறைய பேர் வந்து இதை பாக்குறீங்க. என்ன தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியும், நான் 10-15 வருஷமா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ஜிஓ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். இவங்களும் என் கூட 15 வருஷமா டிராவல் பண்றாங்க வாலண்டியரா. நாங்க சாலையோரம் இருக்கிற மக்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாமே செய்யறவ நானு ஒரு ஆளை நான் இப்படி போட்டு அடிக்கிறேன்னா அப்ப அவன் அந்த இடத்துல எங்களை எப்படி வந்து உணர வச்சிருப்பான்? என்னோட ஆதங்கம் எல்லாமே ஒண்ணுதான். என்ன மாதிரி கொஞ்சம் தைரியமா இருக்கிற பொண்ணுங்களோ, சோ இவங்கள மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ற பொண்ணுங்களோ இங்க இருக்கும் போதே இவன் இப்படி ரியாக்ட் பண்றானா அப்போ ஒரு நார்மலான லேடிஸ் கிட்ட இவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான்? அதெல்லாம் யாருக்குமே யோசிக்க தோணாதா? இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணுமே கமெண்ட் பண்ணுவீங்களா? கொஞ்சமாச்சு ஒரு நியூஸ்ல வருதுன்னா அது உண்மையா பொய்யா அதெல்லாம் பார்க்காம நீங்க மாட்டு வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு தோணுறத கமெண்ட் பண்ண வைக்கிறது. அப்பனா ஒரு பொண்ணு வந்து நல்ல எதிர்த்து போராடினா அவ வந்து பொறுக்கி அப்படிதானே நீங்க சொல்ல வரீங்க?
அது மட்டும் இல்லாம என்ன வந்து வெள்ளைக்காரி, நீங்க ரெண்டு பேரும் வெள்ளைக்காரிங்க, லைக் வெள்ளைக்காரிங்க, வெளியில இருந்து வந்து ஆட்டம் போடுறீங்க.
வெளியூர்ல இருந்து வந்தவங்க வெளியூர்ல இருந்து வந்துட்டு ஆட்டம் போடுறீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப வெளியூர்ல இருந்து வர பெண்களுக்கு இங்க வந்து நம்ம என்ன சேஃப்டி நம்ம வந்து கொடுக்க போறோம்? தயவு செஞ்சு இத பாக்குறவங்க என்ன நியாயம் இருக்கு, இது என்ன உண்மை இருக்கு, ஏதாவது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லது. எங்களை மாதிரி தைரியமா பேச வர பொண்ணுங்களை வந்து இப்படி நிறுத்தாதீங்க, ஸ்டாப் பண்ணாதீங்க. இங்க வந்து ஆண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா அந்த இடத்துல ஒரு பொம்பளை ஆட்டோ டிரைவர் இருந்தாலும் என்ன போட்டு அடிச்சிருந்தாலும் நான் அதை தான் பண்ணியிருப்பேன். இங்க ஆம்பளையா பொம்பளையாங்கிறது பிரச்சனை கிடையாது, இங்க ஏழையா பணக்காரனாங்கிறது பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு தனி நபரோட ஒழுக்க சம்பந்தப்பட்டது. தயவு செஞ்சு இந்த ஒரு வீடியோவா இருக்கட்டும், இல்ல இதுக்கப்புறம் வர இந்த மாதிரி பெண்கள் வாய்ஸ் அவுட் பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கேவலமா வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. இது மட்டும்தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
நன்றி.